மணக்குடையான் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு கிராம மக்கள் ஆர்ப்பாட்டம். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள மணக்குடையான் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு மாராக்குறிச்சி, இருக்கலாங்குறிச்சி, மணக்குடையான், சோழம்பட்டி, தாமரைப்பூண்டி ஆகிய கிராம பொதுமக்கள் இந்திய மனித உரிமைக் கழகம் மற்றும் ஊழல் தடுப்பு மாநில துணைச் செயலாளர் டாக்டர் கலியபெருமாள் தலைமையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மணக்குடையான் ஆரம்ப சுகாதார நிலையத்தை 24 மணி நேரமும் மருத்துவர்கள் இருக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், இப்பகுதி மக்களுக்கு 100 நாள் வேலையை 200 நாள் வேலையாக உயர்த்த வேண்டும், இப்பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு அரசு வேலை மற்றும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும், இருக்கலாங்குறிச்சி, நீலாவனத்து ஏரி, தாமரைப்பூண்டி, மடுத்தேரி ஆகியவற்றின் ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்றி தூர்வாரப்பட வலியுறுத்தியும், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்காத ஊர்களுக்கு உடனே குடிநீர் வழங்க வேண்டியும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்ட பஞ்சமி நிலங்களை மீண்டும் அவர்களுக்கே வழங்கிட வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
வழங்கு பட்டா வழங்கு. இருங்கலாக்குறிச்சி மக்களுக்கு மனை பட்டா வழங்கிவிடு, உடனடியாக வழங்கிவிடு. காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே. தாழ்த்தப்பட்ட மக்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட விவசாய பாதுகாப்பு சங்க மாவட்ட அமைப்பாளர் க. பாலசிங்கம் பேசுகையில், இப்பகுதி மக்களுக்கு உடனடியாக அரசு இலவச வீட்டுமனை வழங்க வேண்டும், இல்லையென்றால் வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை போன்ற அனைத்தையும் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டம் விரைவில் நடத்தப்படும் என்று பேசினார்.
எல்லா ஊர்களிலும் இதுதான் நிலைமை. தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்றைக்கு வீட்டுமனை பட்டா இல்லாமல் தெருவோரத்திலே படுத்து கிடக்கக்கூடிய ஒரு நிலையிலே தள்ளப்பட்டிருக்கிறார்கள். காலம் காலமாக வஞ்சிக்கப்பட்ட இந்த சமூகம், ஒடுக்குமுறைகளுக்கு ஆளாக்கப்பட்ட இந்த சமூகம் வீட்டுமனை பட்டா கேட்டு போராட வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் மாவட்ட ஆட்சியரிடத்திலேயும் முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு மனு கொடுத்து மனு கொடுத்து அலைந்து கொண்டிருக்கிற இந்த மக்களுக்கு இந்த அரசாங்கம் மனைப்பட்டா வழங்க வேண்டியது கடமை. இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டியது பொறுப்பு. இதை உணர்ந்து செய்ய வேண்டிய இந்த அரசாங்கம் அவர்களை அலகழித்து அலகழித்திருக்கிறதே தவிர எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்கின்ற ஒரு ஆதங்கத்தை கண்முன்னாக பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
அருமை தோழர்களே, மனைப்பட்டா கேட்டு மனு கொடுத்திருக்கிறோம். எந்த இடத்தை என்பதை காட்டியிருக்கிறோம். சர்வே நம்பரை சொல்லியிருக்கிறோம். ஆட்சியர்கள் அதை பார்ப்பதற்கு பார்வையிட வந்திருக்கிறார்கள். ஆனாலும் கடைசியிலே மனைப்பட்டா வழங்குவதிலே தாமதம் ஏற்படுகிறது. ஏன் என்று தெரியவில்லை. ஆனால் மனைப்பட்டா கெடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. 2003 ஆண்டுக்கு பிறகு தாழ்த்தப்பட்ட மக்கள் எந்த இடத்தை மனைப்பட்டா கேட்கிறார்களோ அந்த பட்டாவினுடைய உரிமையாளர் இல்லாமலேயே, அந்த இடத்தினுடைய உரிமையாளருடைய அனுமதி இல்லாமலேயே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மனைப்பட்டா வழங்கலாம் என்று அரசாங்கம் சொல்லுகிறது. அந்த இடத்தினுடைய உரிமையாளருடைய அனுமதியை பெறாமல் மனைப்பட்டா இல்லாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த மக்களுக்கு அரசாங்கம் மனு கொடுக்க வேண்டும். மனு கொடுத்த பிறகு அந்த இடத்தை பார்வையிட்ட அந்த அதிகாரி உடனடியாக அவர்களுக்கு மனைப்பட்டா வழங்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய சட்ட விதிமுறைகளில் ஒன்று. ஏன் இதை செய்ய மறுக்கிறார்கள் என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. 2003க்கு பிறகு எந்த கிராமத்திற்கும் மனைப்பட்டா கொடுப்பதாக எந்த தகவலும் இல்லை. ஆனால் ஆதி திராவிட மக்களுக்கு மத்திய அரசும் மாநில அரசும் பல ஆயிரம் கோடி நிதிகளை ஒதுக்கீடு செய்கிறார்கள். மனைப்பட்டாவுக்காக பல கோடி நூறு ஒதுக்கீடு செய்கிறார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் வேறு நிதிகளுக்கு அதை பயன்படுத்துகிறார்கள். தாழ்த்தப்பட்ட மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு நிலைதான் இன்றைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். தாழ்த்தப்பட்ட மக்கள் மனைப்பட்டா கேட்டு தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள், மனு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளாத இந்த அரசு நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டிய ஒரு தேவை ஏற்படும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒவ்வொரு முறையும் மாதந்தோறும் மனு கொடுக்க வேண்டிய நாளிலே மனு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். போராட வேண்டிய இடத்திலே போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தை சர்வே செய்து பட்டா கொடுப்பதிலே இந்த அரசுக்கு என்ன தயக்கம், என்ன காரணம்? அரசாங்கம் நிதி கொடுக்கிறது. நிலத்தின் உரிமையாளர்களை பார்த்து பேசி அந்த நிலத்தை கையகப்படுத்தி இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பட்டா கொடுப்பதிலே என்ன தயக்கம் ஏற்படுகிறது? இதுதான் எங்களுடைய கேள்வி. இது அவருடைய உரிமை. மனைப்பட்டா கேட்பது பிச்சை அல்ல.
இது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் கொடுக்கிற உரிமைகள். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்டு கிடந்த சமூகம், நசுக்கப்பட்டு கிடந்த சமூகம், உரிமைகள் மறுக்கப்பட்டு கிடந்த சமூகத்திற்கு வழங்கப்பட்ட நீதி மனைப்பட்டா கொடுப்பது. இது பிச்சை அல்ல. ஆனால் இதை கொடுக்க மறுப்பதுதான் இந்த அரசு செய்யக்கூடிய அநீதி, இந்த பக்கம் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு செய்யக்கூடிய அநீதி என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த பகுதியை சார்ந்த மக்கள் மனைப்பட்டா இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, ஒரே குடும்பத்தில் 3-4 குடும்பங்கள், ஒரே வீடு, ஒரே குடிசையில் 3-4 குடும்பங்களாக வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கல்யாணம் காது குத்தி செய்ய முடியாத ஒரு நிலை, ஒரு தாராளமான இடவசதிகள் இல்லாத ஒரு நிலை, தெருவோரத்திலே படுத்து கிடக்கக்கூடிய ஒரு நிலை, பாம்பு பூச்சிகள் கடித்து இறந்திருக்கக்கூடிய பரிதாப சம்பவங்களும் ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கிறது. வீடு இல்லாமல் ஓடி ஓடி உழைத்து, இரவு முழுக்க உழைத்து, ஓய்வெடுப்பதற்கு உறங்குவதற்கு ஒரு வீடுகள் கூட இல்லாமல் கஷ்டப்படுகிறார் என்று சொன்னால் இந்த அரசு எண்ணி பார்க்க வேண்டும் தோழர்களே. 24 மணி நேரம் உழைக்கிறான், பாடுபடுகிறான், வயலிலே கொள்ளை வேலைக்கு போகிறான். ஆனால் அவனுக்கு ஒரு வீடு கிடையாது, உறங்குவதற்கு ஒரு வீடு இல்லை. ஒரே குடும்பத்தில் 4-5 குடும்பங்களாக, ஒரே வீட்டில் 4-5 குடும்பங்களாக நெருக்கடியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகமாக தாழ்த்தப்பட்ட சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது. இது எவ்வளவு பெரிய அவல நிலை! இவர்களை எண்ணி பார்த்து இந்த அரசு மனைப்பட்டா வழங்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்த அரசுக்கு இருக்கிறதா இல்லையா? ஏன் செய்ய மறுக்கிறது? இதுதான் எங்களுடைய கேள்வி. அரசு நிதி ஒதுக்கியும் அதற்கான வேலை திட்டத்தை இந்த ஆட்சியாளர்கள் செய்யவில்லை என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய கொடுமை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டிய தேவை இருக்கிற தோழர்களே. இது மட்டுமல்ல, இன்றைக்கு லட்சாப லட்சக்கணக்கான மக்கள் மனைப்பட்டா கேட்டு மனு கொடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள், இந்த அரசாங்கத்திலே கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் மனைப்பட்டா வழங்க இந்த அரசு மறுத்துக் கொண்டே இருக்கிறது. இதுதான் ஆட்சியர்களுடைய நிலையாக இருக்கிறது. தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஓட்டு பெற்று வேண்டும், ஆட்சி அதிகாரம் வேண்டும். ஆனால் மனைப்பட்டா கேட்டால் மட்டும் கண்டுகொள்ளாத நிலை என்று சொன்னால் அதற்கு இந்த மக்களே பதிலளிக்கக்கூடிய ஒரு சூழல் வரும் என்பதையும் எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பகுதி சுரங்க நிகழ்ந்த பகுதி. இந்த பகுதியிலிருந்து பல ஆயிரம் கோடி ஒரு ஆண்டுக்கு வருமானம் வருகிறது. ஆனால் சாலை வசதிகள் இல்லாமல் சிரமப்படுகிறார்கள், குடிநீர் வசதிகள் இல்லாமல் சிரமப்படுகிறார்கள், கழிப்பறை வசதிகள் இல்லாமல் சிரமப்படுகிறார்கள், இன்னும் பிற வசதிகள் இல்லாமல் அவதிப்படக்கூடிய ஒரு நிலைமை நேரிட்டுக் கொண்டிருக்கிறது. கனிமவள நிதி, இந்த ஊர்களை சுற்றி சுண்ணாம்புக்கல் சுரங்கம் இருக்கிறது. அதிலிருந்து வரக்கூடிய வருமானம் பெரும் பங்கு அரசாங்கத்துக்கு போகிறது. ஆண்டுக்கு பல நூறு கோடி வருமானம் வருகிறது. ஆனால் இந்த பகுதியை சார்ந்த இந்த பாதிக்கப்பட்ட சுரங்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியை சார்ந்த மக்கள் இன்றைக்கும் அடிப்படை வசதி இல்லாமல் பின்தங்கிய பகுதி மக்களாகவே இருந்து கொண்டிருக்கிற ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நிதியை வெவ்வேறு மாவட்டத்திற்கும் வெவ்வேறு பகுதிக்கும் கொண்டு செல்லுகின்ற காரணத்தினால்தான் இந்த பகுதியை சார்ந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க முடியாத ஒரு நிலை, ஒரு சாலை வசதியை செய்து கொடுக்க முடியாத நிலை. அந்த கனிம வள நிதியை ஒழுங்காக பயன்படுத்தி இந்த பகுதியை சார்ந்த மக்களுக்கு ஏன் சாலை வசதிகள் செய்து கொடுக்க கூடாது? ஏன் கழிப்பிட வசதியை செய்து கொடுக்க கூடாது? ஏன் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பிளான்ட் அமைத்து கொடுக்க கூடாது? பல்வேறு ஊர்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அரசாங்கம் செய்து கொடுக்கவில்லை, ஆலை நிர்வாகம் செய்து கொடுத்திருக்கிறது. ஆனால் இந்த கனிம வள நிதியை முழுமையாக பெற்றுக் கொள்கின்ற அரசாங்கம் ஏன் இந்த பகுதி மக்களுடைய நிலையை உணர்ந்து ஒவ்வொரு ஊருக்கும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அமைத்துக் கொடுக்க கூடாது? இதுதான் எங்களுடைய கேள்வி. இந்த பகுதியிலே சிறுநீரக பாதிப்பினால் ஏராளமான பேர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய நிலை பரிதாபத்திற்குரியதாக இருக்கிறது. அதற்கு காரணம் என்று சொன்னால் அவர்கள் குடிக்கக்கூடிய குடிநீரிலே சுண்ணாம்பு அதிகமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த அரசாங்கம் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பிளான்ட் அமைத்து கொடுக்க வேண்டுமா வேண்டாமா? ஆக இந்த பகுதி மக்கள் எப்படியானாலும் ஆகட்டும் என்று நினைத்தால் இந்த பகுதி மக்கள் ஓரளவிற்குத்தான் பொறுமையாக இருப்பார்கள் என்பதை எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பல்வேறு ஊர்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பிளான்ட் அமைத்து கொடுத்தாலும் இன்னும் சில ஊர்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பிளான்ட் அமைத்து கொடுக்கவில்லை. அரசாங்கம் உடனடியாக அந்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பிளான்டை அமைத்துக் கொடுக்க வேண்டும். இன்னும் சாலை வசதிகள் இல்லாமல் மிகப்பெரிய சிரமத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். மழை காலங்களிலே குண்டும் குழியுமாக சேறும் சகதியுமாக சாலை இருக்கிறது. ஒரு தரமான சாலை இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. ஒரு கழிப்பிட வசதிகள் கிடையாது. பெண்கள் காலையிலே காலை கடன் கழிப்பதற்காக கொள்ளை ஓரங்களிலே போகிறார்கள். கொள்ளைக்காரர்கள் மிக கேவலமாக பேசக்கூடிய ஒரு நிலை. ஏன் ஒரு சுகாதார நிலையம், ஒரு கழிப்பிட வசதியை வீடுதோறும் ஒரு கழிப்பிட வசதியை கட்டி கொடுக்கலாமா வேண்டாமா? அரசாங்கம் நரேந்திர மோடி அவர்கள் கழிப்பிட வசதியை செய்து கொடுப்பதற்காக பல ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்கிறேன் என்று பெருமைப்பட பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த கிராமத்தை வாழ் மக்கள் இன்றைக்கும் தெருவோரங்களிலே கழிப்பிட வசதியை பயன்படுத்தக்கூடிய ஒரு கேவலமான நிலை இந்த பகுதியிலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அரசு கழிப்பிட வசதியை செய்து கொடுக்க வேண்டும். அதுபோல மணக்குடையான் மருத்துவமனையை தரம் உயர்த்த வேண்டும். இது குறைந்தபட்சம் இந்த மணக்குடையான் ஆரம்ப சுகாதார நிலையத்தை நம்பி ஏழை எளிய மக்கள் மிகப்பெரிய பாதிப்புகள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் அரசு மருத்துவமனை நம்பி இருந்து கொண்டிருக்கிறார்கள். பணக்காரர்கள் தனியார் மருத்துவமனை நோக்கி போய்விடுகிறார்கள். பணம் இருக்கிறது, காசு இருக்கிறது, திருச்சிக்கு போகிறார்கள், மெட்ராஸுக்கு போகிறார்கள். ஏதோ உடல்நிலை சரியில்லை என்றால் தனியார் மருத்துவமனையை நாடி சென்று விடுகிறார்கள். ஏழை மக்களுடைய நிலை என்னாவது? ஏழைக்கு பணம் காசு இல்லாத மக்களுடைய நிலை என்னாவது? வறுமையிலே வாடிக்கொண்டிருக்கிற மக்களுடைய நிலை என்னாவது? இந்த பகுதியிலே எந்த விவசாயமும் கிடையாது, எந்த வருமானமும் கிடையாது. அப்படிப்பட்ட மக்கள் இந்த பகுதியிலே வாழ்வதா வேண்டாமா? இந்த பகுதி ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையமாக இருக்கிற அந்த மணக்குடையான் ஆஸ்பத்திரியை தரம் உயர்த்தி ஏன் வழங்க மருத்துவமனையை தரம் உயர்த்தி தர வேண்டும். இது நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. இந்த மக்கள் மிகப்பெரிய சிரமத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். சிறுநீரக பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், கல்லடைப்பினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான மக்கள் டயாலிசிஸ் வசதி இல்லாமல் அரியலூருக்கு சென்று டயாலிசிஸ் வசதியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதி வாழ் மக்களுடைய நிலையை உணர்ந்து தமிழ்நாடு அரசு உடனடியாக 24 மணி நேரமும் செயல்படுத்தக்கூடிய வகையில மருத்துவர்களை நியமனம் செய்ய வேண்டும். டயாலிசிஸ் வசதியை செய்து கொடுக்கக்கூடிய வகையிலே அந்த டயாலிசிஸ் மெஷினை மணக்குடையான் மருத்துவமனைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். இப்படிப்பட்ட கோரிக்கைகள் எல்லாம் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த பகுதி மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். பகுதி மக்களுடைய நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணன் கலியபெருமாள் அவர்கள் சொன்னதை போல இன்றைக்கு மணக்குடையான் பஞ்சாயத்து அளவிலே இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் அடுத்த கட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி செல்லாத வகையிலே அவர்களுக்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டியது ஆட்சியரின் கடமையாக இருக்கிறது. ஆகவே இந்த பகுதி வாழ் மக்களுடைய நிலைகளை புரிந்து கொண்டு, உணர்வுகளை புரிந்து கொண்டு மேற்கொண்ட கோரிக்கைகளை உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அருமை அண்ணன் கலியபெருமாள் அவர்கள் கூறியதை போல மாவட்ட ஆட்சியர் அலுவலகமே ஸ்தம்பிக்கக்கூடிய வகையில் ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் நடத்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.